நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா மக்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச Vijay stars vibe songs round நடக்குது. இதற்கு ரொம்பவே வைபான பாடல்களை அற்புதமா பாடி அசத்துற அசல் கோளாறு சிறப்பு விருந்தினராகவும் கூடவே சூப்பர் Singer ல இதற்கு முன்னாடி பாடி அசத்துற விஜய் ஸ்டார்ஸான கானா குணா, ரக்ஷிதா மற்றும் புண்ணியா எல்லாரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே மக்கள் எல்லாரையும் பெரிய அளவுல வைப் பண்ண வைக்கிற மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாவும் அரசு பள்ளியில படிச்சுட்டு இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லயுமே ரொம்ப கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான Nasreen. அவங்க இந்த வாரம் செம்ம வைபான ஒரு பாடலை எடுத்து சூப்பரா பாடி அசத்திட்டு இருக்கும்போது பாதியிலேயே பாட முடியாம மேடையில ரொம்பவே கண்கலங்கி நின்னுட்டாங்க. அதாவது நம்ம Nasreen அவர்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மெகந்தி சர்க்கஸ் படத்துல ஷான் ரோல்டனோட இசையில பிரதீப் குமார் மற்றும் நித்யஸ்ரீ அவர்கள் பாடிய கோடி அருவி கொட்டுதே அடி எம்எல் என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து தன்னுடைய இனிமையான மழலை குரல்னால செம்ம சூப்பரா பாடி அசத்திட்டு இருந்தாங்க. அப்படி பாடிட்டு இருக்கும்போது சூப்பர் Singer மேடையில் அவங்களால பாதிக்கு மேல பாட முடியாம அப்படியே நின்னுட்டாங்க. இதை பார்த்தா அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியாக இதுல இருக்க முக்கிய நடுவரான சித்ராமா அவர்கள் Nasreen கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்க அதற்கு நம்ம Nasreen அவர்கள் வாய்ஸ் கிராக் ஆயிடுச்சு, அதனாலதான் அதுக்கு மேல பாட முடியலன்னு ரொம்பவே கண்கலங்க சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு நம்ம நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே இதை பத்தி பேசி நம்ம Nasreen அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்து அவங்க அதில் செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. நடுவர்கள் கிட்ட பாராட்டுதலையும் பெற்றிருந்தாங்க. இது வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் செம்ம சூப்பரா பாடி அசத்திட்டு வந்த நம்ம Nasreen அவர்கள் இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் மேடையில பாதியிலே பாட முடியாம நின்னது அவருடைய ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் செம்ம சூப்பரா பாடி அசத்துற ஏழை திறமையான சிறுமியான நஸ்ரீனை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த விஜய் ஸ்டார்ஸ் Vibe Songs ரவுண்ட்ல ரொம்ப அற்புதமா பாடி அசத்திட்டு இருந்தாலும் பாதியிலே அந்த பாடல பாட முடியாம போனதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.